இந்த ரெண்டுல மாந்தி இருக்கிறதுனால இந்த வெட்டி பேச்சுன்னு சொல்றது மட்டும் இல்லாம கலவர பேச்சு ஆகும். இதெல்லாம் மிகப்பெரிய இடத்துல வந்து ஒரு பெரிய நிறுவனத்திலேயோ ஒரு யூனியன் சம்பந்தப்பட்ட இடத்துலையோ ஒரு மதம் சார்ந்த விஷயத்திலேயோ பெரிய கலவரத்தை, மத கலவரம்னு சொல்றோம் இல்லைங்களா, அது மாதிரி ஒரு ஆயிரம் பேர் வேலை செய்யற இண்டஸ்ட்ரியில ஒரு யூனியனாலோ இல்லை யாராவது ஒரு மேனேஜரு இருந்தா ஒரு அந்த சொல்லக்கூடிய அந்த ஒரு வார்த்தையினால பெரிய ஸ்ட்ரைக்கே நடக்கும், ஸ்ட்ரகிள் ஆகும். இந்த மாதிரி ஒரு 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 விஷயம்ன்றது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் மீடியா லெவலுக்கு போயிடும். மீடியாவே திரும்பி பார்க்குற அளவுக்கு அவர் எப்படி அந்த வார்த்தையை சொல்லலாம். ஒரு அரசியல்வாதி ஒரு தப்பான ஒரு வார்த்தை சொல்லுது, ஒரு சில அரசியல்வாதி இதெல்லாம் பார்த்துருப்பீங்க, அவர் அந்த வார்த்தையை சொன்னது தப்பு அப்படின்ட்டு ஒரு பட்டிமன்றமே வைப்பாங்க, விவாதம் பண்ணுவாங்க மீடியாலெல்லாம், அவர் எப்படி சொல்லலாம். ஸோ அதனால இந்த வார்த்தை அப்படின்றது வந்து ரொம்ப ஒரு விகாரமான வார்த்தை வரும். அந்த மாதிரி விஷயம்லாம் வந்து இந்த வாக்குஸ்தானத்துல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க இருக்கணும் அப்படின்றது தான். அவன் யாரால கட்டானா தான் வாயால கட்டான் அப்படின்னு சொல்றாங்க.